இப்போ இருக்கிற பசங்க எல்லாருமே கூகுள் மேப் பார்த்தா ஏரியா போகிறாங்க. அப்போ ஏரியாவை எப்போ தெரிஞ்சுக்கிறது? இப்போ சென்னை வந்து எப்படி தெரிஞ்சுக்குவீங்க? சென்னையில் பார்த்திங்கன்னா தாம்பரம், இப்போ மறைமலை நகர்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் தாம்பரம், அந்த சைடு போனால் ஃபுல்லாக ஊர். அந்த ஊர்களெல்லாம் எப்படி தெரியும்? மேப் பார்த்துட்டு ஒவ்வொன்றும் சொல்லுவீங்களா? நீங்கள் எப்படி கற்றுக்குவீங்க? உங்கள் நண்பர்களுக்கு எப்படி சொல்லி தருவீங்க? இல்லை தெரியாதவங்களுக்கு எப்படி சொல்லி தருவீங்க? இதோ நான் சொல்கிறேன் பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம் நீங்களே. மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், பொத்தேரி, வண்டலூர், சரிங்களா, பீர்க்கரணை, பெருங்களத்தூர், தாம்பரம். அதில் அப்படி பைபாஸ் ஆயிடுச்சுன்னா மதுரவாயல் போகுது. இப்போ தாம்பரம் மக்கா, தாம்பரம் ஈஸ்ட்டு வெஸ்ட்டு, வெஸ்ட்டில் முடிச்சூர் போகலாம், படப்பை போகலாம், சரிங்களா. தாம்பரம் வெஸ்ட்டு இந்த சைடு போனால் சேலையூர், கேம்ப் ரோடு, அந்த சிக்னல்லேருந்து ரைட்டில் ஏறினா மாடம்பாக்கம், மாம்பாக்கம், சரிங்களா. இப்படியே வந்துடலாம். சித்தலப்பாக்கம் இப்படியே வந்தால் தாம்பரம், குரோம்பேட்டு, சரிங்களா. தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம். குரோம்பேட்டுக்கு உள்ளே போனோம்னா அஸ்னாபுரம், சரிங்களா. அப்படியே வரோம் பல்லாவரம். பல்லாவரத்துலேருந்து அடுத்தது மீனம்பாக்கம், திரிசூலம், கிண்டி, பழவந்தாங்கல், ரவுண்டான கத்திப்பாரா. இதுலேருந்து இறங்குறோம், இறங்க சின்னமலை வரோம். சின்னமலையிலேருந்து யூட்டர்ன் பண்ணோம்னா வேளச்சேரி, வேளச்சேரி, தரமணி, அங்கே வந்து நிறையா ஸ்டாப் இருக்குது, அது வேண்டாம். பள்ளிக்கரணை, பள்ளிக்கரணை டச் பண்ணி மேடவாக்கம், மேடவாக்கம் ஸ்ட்ரெயிட்டாக போனால் அந்த கேம்ப் ரோடு டச் ஆகி லெஃப்ட்டு. ரைட்டில் உள்ளதுன்னா கீழ்கட்டளை, கோவிலம்பாக்கம், தெரிஞ்சுக்குங்க ஒவ்வொன்றா சொல்கிறேன். கீழ்கட்டளை, கோவிலம்பாக்கம், உள்ளகர, புழுதிவாக்கம், நங்கநல்லூர் லாஸ்ட் டச்சு. அப்படியே என்ன மீனம்பாக்கம் போய் மறுபடியும் லெஃப்ட் திரும்பி கத்திப்பாரா போய் இறங்கி வந்து அடையாறு போக வேண்டாம், சரிங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஷார்ட்கட்வே சொல்லிடுறேன். நங்கநல்லூர் அப்படியே ஆதம்பாக்கம் போகிறோம், மடிப்பாக்கம் போகிறோம். மடிப்பாக்கத்துலேருந்து ஆதம்பாக்கம் ரைட்டு ஏறினோம்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம்னா இந்த வேளச்சேரி ரோடு வந்துடும், சரிங்களா. பள்ளிக்கரணை முட்டு ரைட் லெஃப்ட், ரைட்டில் திரும்பி லெஃப்ட்டில் ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் பள்ளிக்கரணைக்கு தான். ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் லாஸ்ட்டாக போய் ஈடிஎல் துறைப்பாக்கத்தில் முட்டு. இந்த ரோடு ஓஎம்ஆர் ரோடு. நீங்கள் அப்படியே பார்த்து போயிட்டோம்னு சரி, ஓஎம்ஆர் ரோடு போகிறோமா, அங்கேருந்து ஒரே லெஃப்ட்டு போனால் பெருங்குடி, பெருங்குடி, நாகல்கேணி, நாவலூர், செம்மஞ்சேரி, சோழிங்கநல்லூர், கேளம்பாக்கம் வந்துடும், சரிங்களா. அப்போ அந்த இந்த சைடு போனோம்னா கிளாம்பாக்கம்னு வரும். அப்படியே அப்படியே யூட்டர்ன் போயிட்டு அப்படி போய்க்கலாம். கோவளம், மகாபலி, மாமல்லபுரம், கோவளம், உத்தண்டி, பனையூர், வெட்டுவாங்கேணி, கொட்டிவாக்கம், பாலவாக்கம், திருவான்மியூர், சரிங்களா. அப்படியே ஸ்ட்ரெயிட்டான அடையாறு. இந்த ரெண்டும் முடிஞ்சுது. உள்ளே அந்த வேளச்சேரி சொன்னேன் தெரியுங்களா, அந்த அடையார்லேருந்து ஐடி, அடையார்லேருந்து கொஞ்சம் தூரம் ரைட் ஏறி உள்ளே வந்தோம்னா தரமணி, அது முடிஞ்சது அந்த ரூட்டே, அவ்வளோதான். அடையார் வரோம். அடையார்லேருந்து கொஞ்சம் தூரம் I I T camp, children park, Gandhi Mandapam, அந்த வழியாக பார்த்தீங்கன்னா கோட்டூர்புரம் உள்ள அண்ணா நூலகம், பெரிய நூலகம் அது. உலகத்திலேயே, ஆசியாவிலேயே, நம்ம ஆசிய கண்டத்திலேயே முதல் பெரிய நூலகம். ஐம்பதாயிரம் பேர் உட்காந்து படிக்கக்கூடியது கோட்டூர்புரம், அதுக்குள்ள இருக்குது அண்ணா நூலகம், சரிங்க. அதை பார்த்து முடிச்சு கோட்டூர்புரம் வந்துட்டுங்களா. கோட்டூர்புரத்துலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் பிரிட்ஜு வரும், கோவா பிரிட்ஜு. அதை தாண்டினோம்னா ஒரு சின்ன பார்க் இருக்குது. அதில் லைட் லெஃப்ட்டு திரும்பினா பிரிட்ஜு மேலே போகும் பஸ்ஸு. அதுலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போய்க்கணும். ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகலாம், ரைட்லேயும் மேலே. ரைட்லேனா ஆரையபுரம் வரும், ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஆழ்வார்பேட்டை வரும். ஆழ்வார்பேட்டை டிடிகே ரோடு, இந்த ஹெரிட்டேஜ் ஹெட் ஆஃபீஸு அங்கே வந்துடும். போய் ஸ்ட்ரெயிட்டாக போய் முட்டோம்னா திரும்பினோம்னா ராதாகிருஷ்ணன் சாலை, சரிங்களா? அங்கே ரிலையன்ஸ் ஆஃபீஸெல்லாம் இருக்குது, ஹெட் ஆஃபீஸு, ஏவிஎம் கல்யாண மண்டபம், ஏவிஎம் ஸ்டுடியோவோட கல்யாண மண்டபம் இருக்குது, ரிலையன்ஸ் ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்குது. ராக்கே சாலையாக ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா மயிலாப்பூர் சாந்தம் சர்ச்சு, அந்த கபாலீஸ்வரர் கோயில் இதெல்லாம் வந்துடும். அப்படியே போயிட்டு அந்த சைடு ரைட்டு திரும்பி கொஞ்சம் லெஃப்ட் போனோம்னா மந்தவெளி வரும். அப்படியே ஆரையபுரம், சரிங்களா? அந்த கவர் ஆயிடும். கவர் ஆகிட்டு அப்படியே வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்து லெஃப்ட்டு திரும்பினோம்னா நந்தனம் சிக்னல் வரும், சரிங்களா? ஒரே ஸ்டேட்டு லெஃப்ட்டு திரும்பினோம்னா சிஐடி நகர் சிக்னல் வரும். அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா சைதாப்பேட்டை. அப்படியே மறுபடியும் you turn பண்ணிட்டு வந்தோம்னா ரிட்டர்ன் வந்தோம்னா சிஐடி நகர சிக்னல் சொன்னாங்க. உள்ளே வந்தோம்னா T Nagar depot, C I D Nagar T Nagar அது வரும். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போய்க்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா இது கோடம்பாக்கம் பிரிட்ஜு, கோடம்பாக்கம் பிரிட்ஜு வராது, நார்த் உஸ்மான் ரோடு இறங்கிட்டு இப்படி வந்தால் நார்த் உஸ்மான் ரோடு, கோடம்பாக்கம் வந்து லெஃப்ட்டு திரும்பணும். அதாவது வந்து டி நகர் டெப்போலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போய் இறங்கணும். ஏறினோம்னா லெஃப்ட் சைடு திரும்பினா கோடம்பாக்கம், சரிங்க. ரைட்டு திரும்பிக்கலாம், சொல்கிற வழி உங்களுக்கு. ரைட்டு போகாமல் லெஃப்ட் ஏறும், லெஃப்ட் ஏறணும் லாஸ்ட்டாக போனால் வள்ளுவர் கோட்டம், சரிங்க, நுங்கம்பாக்கம் வந்துடும். இல்லை அதே ரைட்டு திருப்பினோம்னா திருமலை பிள்ளை ரோடு, அபிபுல்லா ரோடு, நடிகர் சங்கம் இருக்குது, சரிங்க. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஜிஎன் செட்டி ரோடு வந்துடும். அப்புறம் ரைட்டு இதில் எல்லாம் திரும்பினா north Usman road, T Nagar ஃபுல்லாக அதுதான், சரிங்களா. அப்படியே ரைட் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரைட்டு திரும்பி லெஃப்ட்டு திரும்பி வாணிமகால் வரும். அதுக்குள்ளே திரும்பினா பாண்டி பஜார், சரிங்களா. அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பாண்டி பஜார் போஸ்ட் ஆஃபீஸ். ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரைட்டு திரும்பினா தணிகாசலம் ரோடு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டானா பர்கிட் ரோடு, டி நகர் டெப்போ வந்துடும். ரைட்டு திரும்பினா வெங்கட் நாராயண ரோடு, அதாவது வந்து வெங்கட் நாராயண ரோடு ஒரு ஹெரிட்டேஜ் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. ஒரு பார்க் இருக்குது, காலையில் வாக்கிங் போகிற பார்க்கு பக்கத்தில் இருக்குது. இது இது வாக்கிங்கு, அது வந்து வாலி வாலிபாலு, பேஸ்கெட் பாலு எல்லாம் விளையாடுவாங்க பசங்க. இந்த பார்க்கில் வந்துட்டு மதிய நேரம் சாப்பாடு டைம் ஆகட்டும், ஒரு மீட்டிங் ஆகட்டும் எல்லாமே இருக்குது. பயங்கர ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே சூப்பராக இருக்குது. மூணு நாலு மணிக்கே வாக்கிங் போகிறக்கு ஆரம்பிச்சிருவாங்க டி நகர் வெங்கட் நாராயண ரோடு, சரிங்களா. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக ஏறுறோம், மறுபடியும் இந்த டி நகர் முடிஞ்சது, சரிங்களா. இப்போ ஜிஎன் செட்டி ரோடு வழியாகவும் போகலாம், இல்லைன்னா டி நகர் இப்படியே போயிட்டு மறுபடியும் கோடம்பாக்கம் வந்துடுறோம். கோடம்பாக்கம் வந்துட்டோம். அந்த பிரிட்ஜு ஃபஸ்ட்டு நம்ம திருமணம் அந்த இடத்துக்கே வந்துடுறோம். அந்த இடத்துக்கு வந்துட்டு உள்ளே ஒரு ரோடு போகும். அந்த ரோடு ஏறி லெஃப்ட் ஏறி ரைட் ஏறினோம்னா ரைட் ஏறி அந்த ஹரிங்டன் ரோடு ஜாயிண்ட் ஆகுது. லெஃப்ட் ஏறினோம்னா சூளைமேடு சிக்னல் வரும். அதுக்கு முன்னாடி லயோலா காலேஜ் வந்துடும். நீங்கள் லயோலா காலேஜ் பார்த்துக்கலாம், சரிங்களா. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் சூளைமேடு சிக்னல் ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் மேத்தா நகர், என்எஸ்கே சாலை, அம்பா ஸ்கைவாக்கு ஷாப்பிங் மால் வந்துடும். இதெல்லாம் அது சிஸ்டமேட்டிக்காக தெரியுமா, மேப் போட்டு பார்த்து. அம்பா ஸ்கைவாக்கு லெஃப்ட் ஏறி ரைட் திரும்பினா இப்போ நிறையா ஃப்ரிட்ஜு பாலம் கட்டிட்டாங்க, அது எப்படின்னு தெரியல, அங்கே போய் பார்த்துக்குங்க. அப்படியே ரைட்டுன்னு ஆர்ச் வரும், அண்ணா ஆர்ச்சு. அதுலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் அண்ணா நகருங்க. அண்ணா நகர் ஈஸ்ட் வெஸ்ட்டு மெட்ராஸ்லேயே பெரிய area Anna Nagar east west. ஈஸ்ட்டும் பெருசு வெஸ்ட்டும் பெருசு. ஈஸ்ட்டில் வந்து சாந்தி காலனின்னு சொல்லுவாங்க, வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது இருக்குது அண்ணா நகர், அதாவது ரவுண்டாக இது டவர் பார்க்கு, கோபுர பார்க்குன்னு சொல்லுவாங்க. பயங்கர ஃபேமஸுங்க கெட் டுகெதருக்கு. அதுதான் நான் ரெண்டு மூணு டைம் கெட் டுகெதர் அங்கே போய் அட்டன் பண்ணிட்டு வந்துருக்கிறேன். அண்ணா நகர் சூப்பர் மார்க்கெட் பெருசாக இருக்குது, சூப்பர் மார்க்கெட் அதிகமாக இருக்குது, நல்லா இருக்குது. அது சுற்றி பார்த்தோம்னா எஸ்பிஎஸ் ஸ்கூலு, திருமங்கலம் அப்படியே அட்டாச் ஆயிரும். அப்படியே வந்து நம்ம லெஃப்ட்டு போகிறோம். லெஃப்ட்டு போனோம்னா சிந்தாமணி சிக்னலு, அப்படியே கீழ்ப்பாக்கம் வந்துடும். சரிங்களா? ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட்டு திரும்பினோம்னா புரசைவாக்கம் வந்துடும். புரசைவாக்கம் அதுலேருந்து லெஃப்ட் மறுபடியும் எடுத்தோம்னா அயனாவரம், அயனாவரம். சரிங்களா? அதுலேருந்து மறுபடியும் லெஃப்ட் எடுத்தோம்னா ரைட்டு ஏறினோம்னா ஓட்டேரி, ஓட்டேரி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து ரைட்டு திரும்பினா புளியந்தோப்பு, ப சூளா, பட்டாளம், புரசைவாக்கம் அந்த ரோடு வரும். ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா லாஸ்ட்டாக போனால் ஜீவா பார்க்கு, ரொம்ப பிரிட்ஜு கீழே இருக்குது, மழை தண்ணி நாங்கள் நிற்கி. ஸ்ட்ரெயிட் ஏறி லெஃப்ட் திரும்பினா வியாசார்பாடி, அந்த ஏரியா ஃபுல்லாக வியாசார்பாடி. லெஃப்ட் திரும்புகிறோம், அதாவது லெஃப்ட்டு திரும்பாம ஸ்ட்ரெயிட்டாக போனால் வியாசார்பாடி, லெஃப்ட்டு திரும்பினோம்னா கொஞ்சம் தூரம் போனால் பெரம்பூர் ரேவதி சூப்பர் மார்க்கெட், பெரிய பெரம்பூர் பெரிய ஏரியா. அதாவது வந்து சென்னையில் வந்து ரெண்டு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ஒன்று பெரம்பூர், ஒன்று சென்ட்ரலு. வெளியூர் எல்லா ட்ரெயினும் அங்கே நிற்கி. எக்ஸ்பிரஸ்ஸுன்னா அந்த துறந்த எக்ஸ்பிரஸ் மட்டும் நிற்காது, மற்றெல்லாம் நிற்கி. பெரம்பூரில் இருக்கிறோம். பெரம்பூரில் வந்து பேப்பர் மில்ஸ் ரோடு, பெரவலூர் அப்படின்னு இடம் இருக்குது. சரிங்களா? அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் கொளத்தூர் டச் பண்ணலாம். பேப்பர் மில்ஸ் ரோடு பெரவலூர் போனால் வீனஸ்ஸு பஸ் ஸ்டாப்பு ஃபேமஸ்ஸு. அங்கே ஒரு பிக் பஜார் ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக போனால் கொளத்தூர் வரும், செந்தில் நகர், கொளத்தூர். ரைட்டில் ஏறினோம்னா ரெட்டேரி வரும். ரெட்டேரி மாதவரம் ஃப்ரிட்ஜு, பெரிய ரிலையன்ஸ் மார்க்கெட் இருக்குது. ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் கடைக்காரர் அங்கே வாங்குவாங்க. சரிங்களா? அப்படியே லெஃப்ட் ஏறினோம்னா புழல் வரும். சரிங்களா? புழல் ஜெயிலுக்கு புழல் ஜெயிலு, அப்புறம் பெரியாயிபாளையம், ரெட் ஹில்ஸு, ரெட் ஹில்ஸ்க்கு அடுத்தது பெரியாயிபாளையம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஊத்துக்கோட்டை, இதெல்லாம் வரும். சரிங்க. அப்படியே லெஃப்ட்டு மறுபடியும் ரிட்டன் வரோம். ஃப்ரிட்ஜ் இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜுக்கு மேலே போனோம்னா மீஞ்சூர், எண்ணூர், பொன்னேரி இந்த மாதிரி ஏரியா வரும். சரி, ஃப்ரிட்ஜுக்கு கீழே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா மகாகவி பாரதி நகர், கொடுங்கையூர், எம்ஆர் நகர். சரிங்களா? தெரிஞ்சுக்கோங்க, எம்ஆர் நகர். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் வியாசர்பாடி அதுலேயே வரும். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா மகா ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஸ்ட்ரெயிட்டாக போனால் ஃபேஷன் பிரிட்ஜு சென்ட்ரல் வந்துடும். ட்ரெயினுக்கு இல்லைங்க, ட்ரெயின் அந்த இடத்துல நின்று போகும். நிறையா ஃபேஷன் பிரிட்ஜில் வந்து நிறையா ட்ரெயினுக்கு கிராஸ் ஆகிற இடம். ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டோம்னா அங்கே ராயப்பேட்டை, ராயப்பேட்டையில் ராயபுரம், ராயபுரம் அந்த சைடு லெஃப்ட்டு ராயபுரம், தண்டையார்பேட்டை அதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அப்படியே ரைட் ஏறி திரும்பினோம்னா துறை இது துறைமுகம் இருக்குது, அதை பார்த்துக்கணும் பார்த்துக்குங்க. ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு பீச் ஸ்டேஷன் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் பேரிஸ் வந்துடும். அப்படியே ரைட்டு திரும்பினோம்னா சென்ட்ரல். சரிங்களா? சென்ட்ரல் வந்து நிற்கிறோம். சென்ட்ரல் வந்துட்டு அதான் எல்லா ட்ரெயினும் அங்கே வந்து நிற்கி. அப்படியே பிரிட்ஜ் ஏறுறோம். ஏறினோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடும் போகலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு சிந்தாதிரிப்பேட்டை வரும். ரைட் ஹேண்ட் சைடு திரும்பினா எக்மோர். கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே அதை வந்து ஹாஸ்பிட்டல் ஃபேமஸ்ஸு. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. நிறைய வெளியூர் ரயிலெல்லாம் அங்கே வர, அங்கேயும் நிற்கி சென்ட்ரல் நிற்கி, சரிங்களா? அது போகிறதுனா திருச்சி வேறு வேறு நிறைய ஊர் நிறைய அதில் போகலாம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய்ட்டு லெஃப்ட்டு திரும்பி ரைட்டு ஏறினோம்னா அந்த சைடு பேரல் ரோடு வந்துடும். அதுலேருந்து ரைட் ஏறினோம்னா இந்த மவுண்ட் ரோடு, மவுண்ட் ரோடு அப்படி போய்க்கலாம். இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா இது வழியே வந்து எப்படி எக்மோர் போனோமோ சென்ட்ரல்லேருந்து இறங்கி பிரிஞ்சோமோ அதே மாதிரி ரைட்டில் ஏறினோம்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு லெஃப்ட்டு திரும்பினா உள்ளே ஒரு ரோடு போகும். புதுப்பேட்டைன்னு போர்டு இருக்குது, போர்டு அங்கே அது வந்து ஹோல்சேலுங்க. வண்டியும் கம்மி விலையில் வாங்கலாம். வண்டி வந்துட்டு எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் அங்கே கிடைக்கி. வண்டி ரெடி பண்ணக்கூடிய இடம். பார்த்து நிதானமாக பார்த்து எடுத்துகிட்டு வரணும், சரிங்களா? அப்படியே புதுப்பேட்டை, புதுப்பேட்டை பார்க்குறோம் மவுண்ட் ரோடு வந்துடும். எக்ஸ்பிரஸ் அவென்யூ ஷாப்பிங் மால் பெருசாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது, சரிங்களா? ஐயா எல்லாமே you turn பண்ணி ஒன் வே பார்த்து போகணும், சரிங்களா? அது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து மவுண்ட் ரோடு, அந்த மவுண்ட் ரோடு ஸ்பென்சர் பிளாசா. முதல் முதல் ஷாப்பிங் மால் ஸ்பென்சர் பிளாசா தான் ஃபஸ்ட்டு மவுண்ட் ரோடில் இருக்குது. மவுண்ட் ரோடு அந்த ஸ்பென்சர் பிளாசாக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலேயே மொபைல் ஹோல்சேல் அங்கே தான், தெரிஞ்சுக்குங்க, ரிச்சி ஸ்ட்ரீட்டு. அதில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் இந்த தௌசண்ட் லைட்லேருந்து ஒரு லெஃப்ட்டு திரும்ப லெஃப்ட் திரும்ப ரைட்டு ஏறினோம்னா ராயப்பேட்டை வந்துடும், சரிங்களா? ராயப்பேட்டை ராயப்பேட்டை ராயப்பேட்டையிலேருந்து லெஃப்ட் ஏறினோம்னா ராயப்பேட்டைக்கு ராயப்பேட்டை ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா லெஃப்ட்டு மெரினா பீச்சு, அண்ணா சதுக்கா, வீண விவேகானந்தர் இல்லம், அந்த லைட் ஹவுஸு எல்லாமே பார்த்துக்கலாம். அது போனால் மயிலாப்பூர் வரும். அப்படி மாதிரிலாம் கொஞ்சம் தூரம் வந்துட்டு லெஃப்ட்டு திரும்ப சிட்டி சென்டர் வருது. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்துடலாம். ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம்னா கத்தீட்ரல் ரோடு, ஜெமினி பிரிட்ஜ் வந்துடும், நுங்கம்பாக்கம். ஒரே ஸ்ட்ரெயிட்டே கரிங்டன் ரோடு வரும். அதில் போயிட்டு நீங்கள் இப்படியும் போகலாம். இல்லைன்னா ஒரே ஸ்ட்ரெயிட் என்ன கீழ்ப்பாக்கு கீழே வந்துட்டு பாலம் தண்ணி போட்டு போ போகக்கூடிய இடம் சேப்பட்டு வந்துடும். அதை வந்து பெரிய பார்க்கு, போட் ஹவுஸ் எல்லாமே இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக வரும் கீழ்ப்பாக்கு. கீழ்ப்பாக்கு ரைட்டு லெஃப்ட் ஸ்டேட் பேங்க்கு என்னோடய அக்கௌண்ட் இருக்குது, நான் அங்கே அக்கௌண்ட் வச்சுக்கிறேன். சரி ஓகே. அங்கே ரைட்டு திரும்பினோம்னா கீழ்ப்பாக்கு சேப்பட்டு அந்த புரசைவாக்கம் பார்த்துக்கணுமா, கரெக்டுங்களா? ஒரே ஸ்ட்ரெயிட் ஏறி லெஃப்ட் ரைட் திரும்புகிறோம். ரைட்டு திரும்பி ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சிக்னல் நம்ம சொல்லிட்டோம்ல, சிந்தாமணி சிக்னல். சரி ஓகே. கீழ்ப்பக்கத்துலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம். அமிஞ்சிக்கரை பச்சையப்பா காலேஜு, சரிங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லோரும், பச்சையப்பா காலேஜ் அமிஞ்சிக்கரை. லெஃப்ட்டு திரும்பினா சூளைமேடு வந்துடும். சூளைமேடு அதாவது வந்து லெஃப்ட்டு நல்லா கட் ரோடு இருக்குது, உள்ளே போகும். லெஃப்ட்டு திரும்ப சூளைமேடு வந்துடும். ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, என்னடா எது அப்படின்னு. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் அப்படி இல்லைன்னா ரைட்டு ஏறி கொஞ்சம் தூரம் வந்து திரும்பினோம்னா உள்ளே கில் நகர் சூளைமேடெல்லாம் வரும். சொல்கிறேங்க, அந்த கில் நகர் சூளைமேடு ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் போய்க்குங்க, சரிங்களா? இல்லைன்னா வேறு என்ன ஏரியா பார்க்கணும். சரி சூளைமேடே போவோம். ஸ்ட்ரெயிட்டாக போனால் சூளைமேடு வடபழனி வந்துடும்.
வடபழனி வந்து வடபழனிலேருந்து நீ வடபழனி பார்க்க பார்த்துக்கலாம். வடபழனிலேருந்து மறுபடியும் லெஃப்ட் ஏறி நம்மனா கோடம்பாக்கம் வந்துடும். கோடம்பாக்கத்துலேருந்து ஒரே மறுபடியும் ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ராகவேந்திரா கல்யாண மண்டபம், Meenakshi college, best hospital, director colony, இதெல்லாம் முக்கிய. கோடம்பாக்கம் தாரா பார்க்கு, இதெல்லாம் முக்கியமான ஏரியா. சரிங்களா? லேண்ட்மார்க் யூஸ் பண்ண ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் வெஸ்ட் மாம்பலம் வந்துடும். வெஸ்ட் மாம்பலம் வந்துடும். பக்கத்தில் கோடம்பாக்கம் வெஸ்ட் மாம்பலம் பக்கத்தில் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் சூளைமேடு சொன்னாங்க போகிறோம். சரிங்க. அங்கே மேட்டுப்பாளையம்னு ஒன்று ஏரியா இருக்குது. அது வழியாக போய் லெஃப்ட்டு திரும்பி ரைட்டு திரும்பினா சைதாப்பேட்டை வந்துடும். சரிங்களா? சைதாப்பேட்டை அங்கே சின்னமலை நம்ம பார்த்துட்டோம். மறுபடியும் you turn வந்துட்டு மேட்டுப்பாளையம் வரோம். மேட்டுப்பாளையத்துலேருந்து ரைட்டு ஏறினோம்னா வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து ரைட்டு ஏறினோம்னாலும் சரி, மேட்டுப்பாளையத்துலேருந்து ரைட்டு ஏறினாலுமே அசோக் நகர் வந்துடும். அஸ்கோ அசோக் நகர் உதயம் தேட்டர் இதெல்லாம் இருக்குது இல்லைங்க. அது அப்படியே மறுபடியும் ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா ஃப்ரிட்ஜு வரும், காசு தேட்டர் ஃப்ரிட்ஜு. அது இறங்கி ஏறினோம்னா ஜாபர்கான்பேட்டை இட்கி எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஓகேங்க. கிண்டி, அந்த ரவுண்டான கிண்டி கத்திப்பாக்கு கத்திப்பாறை இப்படியே வரதுனாலும் வரலாம். இல்லைன்னா அப்படி போனாலும் சரி, இப்படியே வரதை நம்ம பார்த்துக்கலாம். இப்படியே வந்து மறுபடியும் அசோக் நகர் வரோம். அசோக் நகர்லேருந்து பார்த்தீங்கன்னா அசோக் நகருக்கு முன்னாடி இபி ஆஃபீஸ் இருக்குது. இபி ஆஃபீஸு இந்த காசு தேட்டருக்கு பக்கத்தில் இபி ஆஃபீஸ், அது வழியாக போன ஒரே ஸ்டே பிஎஸ்என்எல் ஆஃபீஸ், அது வழியாக ஒரே ஸ்டேட்டாக வந்தோம்னா அங்கே ஒரு சூப் கடை இருக்குது, காய்கறி சூப் கடை, ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் அந்த கடையில் வேலை செஞ்சுக்கிறேன். சரிங்க. ஒரே ஸ்டேட்டாக வரோம். கேகே நகர் வந்துடும் டெப்போ. இப்போ இந்த சூப் கடை சொன்னாங்களா, இபி ஆஃபீஸு, பிஎஸ்என்எல் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் பக்கத்தில் சூப் கடை சொன்னால் நான் வேலை செஞ்சுக்கிறேன். ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வேலை செஞ்சுருப்பேன். அது போக தெரிஞ்ச கடை, அது சூப் கடை. அப்படியே வரோம். ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் நாலஞ்சு திரும்ப திரும்ப தான் கேகே நகர் டெப்போ வரும். உள்ளே சந்து போகணும், அப்படியும் போகலாம். இல்லைன்னா அந்த சூப் கடை வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் இப்படியும் போகும் ஒரு ரோடு, இப்படியும் போகும். நீங்கள் எப்படி வேணால் போய்க்கலாம். கன்ஃபியூஸாக இருக்குதா? இப்படி போயிட்டோம்னா கொஞ்சம் தூரமான ரைட்டு திரும்ப எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டு, கேகே நகர் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டு ஃபேமஸ்ஸு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு லெஃப்ட்டு திரும்பினா கொஞ்சம் தூரம் போனோம்னாவே கேகே நகர் டெ டெப்போ இருக்குது. சரிங்களா? கேகே நகர் பெரிய ஏரியா. சென்னையில் வந்து கேகே நகர், அண்ணா நகர் எப்படி பெரிய அந்த மாதிரி பெரிய ஏரியா. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம். ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போய்க்குங்க. ஒரு ரைட்டு இப்படி வளை வளைஞ்சு ஒரு லெஃப்ட் போகும், அது நெசப்பாக்கம். ஒரே ஸ்டெப் போட்டால் ராமாபுரம் எஸ்ஆர்எம் காலேஜ் அது வந்துடும். எஸ்ஆர்எம் எம்ஜிஆரோட ஊர் தான் ராமாபுரம். அவர் பேரை தான் வச்சுக்கிறாங்க ராமர், எம்ஜி ராமச்சந்திரங்க ராமாபுரம். அப்படியே ஒரு சந்துமாக இருக்குது. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா அந்த ட்ரங்க் ரோடு ஜாயிண்ட் ஆயிரும். ரைட்டு திரும்பினா லெஃப்ட் திரும்பினா கிண்டி கத்திப்பாறை, ரைட்டு திரும்பினா நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர். அங்கே வந்து நான் ஒரு ரெண்டாயிரத்தில் வந்து ஒர்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்போ மாலில் ஒரே நாளில் ஒரு லட்ச ரூபா சேல்ஸ் பண்ணிக்கிறேன். ஐஸ்கிரீமு வாய் கணக்கு, கால்குலேட்டர் கிடையாது. ரைட் ஏறுறோம். ரைட் ஏறிட்டோம்னா போரூர் வந்துடும். சரிங்களா? மறுபடியும் லெஃப்ட் திரும்புங்க, வளசரவாக்கம். நான் வந்து முதல் முதல்ல சென்னையில் ரெண்டாயிரத்துக்கு போய் அங்கே தான் இந்த வளசரவாக்கத்தில் அப்போ தான் அருண் ஐஸ்கிரீம் கடையில் வேலை செஞ்சேன். வளசரவாக்கம், விருகம்பாக்கம், ஆழ்வார்த்திநகர் வந்துட்டுங்களா? ஆழ்வார்த்திநகர் சேர்ந்தது லெஃப்ட்டு போனால் மெகா மார்ட்டு. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா அந்த ராமாபுரம் தான் வரும். சரிங்களா? நீங்கள் ஆழ்வார்த்தினாலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போய்க்குங்க. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா லெஃப்ட்டு திரும்பி ரைட்டுன்னு சொல்லுவாங்க, தாங்கல் கரை ரோடு. அதுலேருந்து ரைட்டு திரும்பி லெஃப்ட்டு திரும்பினோம்னா மறுபடியும் ரைட்டு திரும்பினோம்னா மேட்டுக்குப்பம் மெயின் ரோடு, சுடலை மாடசாமி கோயில், மேட்டுக்குப்பம் மெயின் ரோடு அதெல்லாம் வரும். அப்படியே ரைட் ஏறி மறுபடியும் லெஃப்ட் ஏறி ரைட் ஏறி you turn பண்ணி போனோம்னா மதுரவாயல் வந்துடும். You turn பண்ணி ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் மதுரவாயல். லெஃப்ட் திரும்பினா வானகரம். வானகரத்தில் என்ன ஃபேமஸ்னால் போய் கிட்டத்தட்ட உள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் போகணும் ரோட்லேருந்து. பெரிய மீன் மார்க்கெட்டு, சிந்தாதிரிப்பேட்டைன்னு சொல்கிறானுங்க, அது மீன் மார்க்கெட்டு, இதுவும் மீன் மார்க்கெட். இது புதுசாக கட்டிக்கிறாங்க, அது பழசு. அதில் நிறைய கடை இருக்குது, இதுலேயும் இருக்குது. அவ்வளோதான், பார்த்துட்டு வரோம். போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போனோம்னா கும்மணஞ்சாவடி வந்துடும். கும்மணஞ்சாவடி கும்மணஞ்சாவடி சரி அதை பார்த்துக்கலாம். கும்மணஞ்சாவடி அப்படியே ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டு இப்படி ஏறாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட் ஏறாமல் சென்னீர் குப்பம் வரும். அது அந்த ரோடு வந்து ஆவடி ரோடு டச் ஆகுது, அது விடுங்க பார்த்துக்கலாம். இதில் வர கும்மணஞ்சாவடி, கரையாஞ்சாவடி ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் பூந்தமல்லி, சரிங்களா. அப்படியே போனால் இருங்காட்டுக்கோட்டை அதெல்லாம் வரும், சரிங்களா. அந்த பூந்தமல்லியிலேருந்து ஒரே இப்போ கும்மணஞ்சாவடியே வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா மாங்காடு, குன்றத்தூர், குன்றத்தூர் பெரிய டெப்போ இருக்குது, கோவிலும் ஃபேமஸ்ஸு. லெஃப்ட் திரும்பினா மாங்காடு கோயில். கொஞ்சம் தூரம் வந்து ரைட்டில் ஏறி உள்ளே போகும் மாங்காடு. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் கோவூர், பெரிய பயணிச்சேரி, பாய் கடை இதெல்லாம் இருக்குது. போரூர் டச் ஆகுது, சரிங்களா. இந்த போரூர் டச் ஆகி மறுபடியும் லெஃப்ட் ஏறிங்க, மறுபடியும் ராமச்சந்திரா ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி, கம்மி காசும் இருக்குது, அதிக காசும் இருக்குது. அங்கே ஐயப்பன் தான் காட்டு பக்கம் வந்துடும். காட்டு பக்கம் ஐயப்பன் தாங்க இருக்கிறோம், சரிங்களா. இதில் வந்துட்டு நம்ம கிராம வழியில் மரம் ஒன்று போகலாம், குளு குளுன்னு இருக்குது ஏரியா அப்படின்னா ராமச்சந்திரா ஆஸ்பத்திரி வந்து காம்பவுண்ட் இருக்குது. அந்த காம்பவுண்ட் வந்து ஒரு ஸ்டேட்டில் போனால் வானகரம் போயும் போகலாம். இல்லைன்னா கும்மணஞ்சாவடியிலேருந்து லெஃப்ட்டு போய் ரைட்டு என்னமோ ரோடு வழியாகவும் போகலாம். உங்களுக்கு எப்படி புரியுமோ அப்படி பண்ணலாம். நான் சரி, நான் இந்த வழியாக சொல்கிறேன். ராமச்சந்திரா ரோடு ஹாஸ்பிட்டல் காம்பவுண்ட் வழியாக ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் அழகாக இருக்குது போகிறதுக்கு. ஒரு ரெண்டு மூணு நாலு கிலோமீட்டர் சூப்பராக இருக்குது கிராமத்தில் போகிற மாதிரியே. சின்ன ச தோட்டமெல்லாம் இருக்குது, காடெல்லாம். ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகிற வானகரம் வந்துடுது. கொஞ்சம் தூரம் போயிட்டு லெஃப்ட்டு திரும்பினா ஆலப்பாக்கம் பெரிய ஏரியா. அந்த ஆலப்பாக்கம் ஃபுல்லாக பெரிய நிறையா அட்ரஸ் கீ சொன்னால் தெரிஞ்சுக்குங்க. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் மறுபடியும் போரூருக்கும் வளசரவாக்கத்துக்கும் சென்டராக வரும். லெஃப்ட்டு திரும்புகிறோம், ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம், விருகம்பாக்கம் வந்துடுங்க. விருகம்பாக்கம் மார்க்கெட்டு வரும், சரிங்களா. லெஃப்ட்டே இருக்கீங்க, அங்கே போய் ஆவச்சி ஸ்கூல் போய் லெஃப்ட் ஏற தேவையில்லை. இங்கேருந்து லெஃப்ட் ஏறினா விருகம்பாக்கம் மார்க்கெட்டு, இளங்கோ நகர், நடேச நகர், சின்மய நகர், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்டு பார்த்துக்குங்க, ஆசியாவிலே பெரிய மார்க்கெட்டு, சரிங்களா. அது போகிறோம். போயிட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம ரைட்டில் திரும்பலாம். ரைட்டில் திரும்பினா எம்எம்டிஏ காலனி நம்ம பார்க்கல, ஓகேங்களா. அங்கே எம்எம்டிஏ காலனி வடபழனி முருகன் கோயில் பக்கத்தில் இருக்குது. எம்எம்டிஏ காலனி வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் எஸ்ஆர்எம் காலேஜ் இருக்குது ஆப்போசிட்டில், பீமா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் எஸ்ஆர்எம் காலேஜ். லெஃப்ட் திரும்ப பெரிய வடபழனி முருகன் கோயில், சரிங்களா, பார்த்துக்குங்க. அப்போ மறுபடியும் போயிட்டு ரைட்டே ஏற முடியாது. அங்கே போயிட்டு யூட்டன் சல்ஸ்மன் சுருதி போயிட்டு யூட்டன் பண்ணணும். யூட்டன் பண்ணிக்கிட்டு வந்து ரைட் ஏறி லெஃப்ட் திரும்பினா வடபழனி டெப்போ, நிறைய பெரிய ஸ்டார் ஹோட்டலெல்லாம் இருக்குது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலெல்லாம் அங்கே. வடபழனி டெப்போ வந்துட்டு ஃபைவ் இ பஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் ஜி பஸ்ஸு. இல்லை ஃபைவ் இ வந்து பெசன்ட் நகர் போகும், டுவெண்ட்டி ஃபைவ் ஜி வந்து பூந்தமல்லியிலேருந்து வரும். அங்கேருந்து ஏறிக்கலாம் பஸ்ஸு மெரினா பீச் போகிறதுக்கு அண்ணா சதுக்குன்னு போட்டிருக்கு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம்னா ஏவிஎம் ஸ்டுடியோ இந்த ரவுண்டு சுற்றும்லங்க. அங்கே தேட்டர் இருந்துச்சு, இப்போ இருக்குதான்னு தெரியல. இருபது பத்து ரூபா டிக்கெட் இருந்துச்சு, இப்போ இருக்குதான்னு தெரியல. சரி ஓகே, நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம், ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம். இனி வந்துட்டு நம்ம அருணாச்சலா ரோடு, அதாவது வந்து சூர்யா ஹாஸ்பிட்டல் ரோடு. அது அந்த ஸ்ட்ரெயிட்டாக போனால் பிரசாத் ஸ்லாப்பு, பிரசாத் ஸ்டூடியோ, சாலிகிராம் வரும். பிரசாத் செந்தில் ஸ்டூடியோ, நிறைய ஸ்டூடியோ இருக்குது. சினிமா ஷூட்டிங் எடுக்கிற ஸ்டூடியோ. போக்கிரி படமெல்லாம் மேக்ஸிமம் பிரசாத் ஸ்டூடியோ, பிரசாத் லேபில் எடுத்தாங்க. இந்த க கம் படத்தோட ப்ரிவியூஸ் அங்கே தான் போடுவாங்க. நிறைய சூ பயங்கரமான ஏரியா சாலிகிராம் வந்து. அர்ஜுன் வீடு, விஜயகாந்த் சாரோட வீடு, மீனா வீடு, விஜய் ஆண்டனி வீடு, அப்புறம் பேரரசு வீடு, அப்புறம் அந்த சரண்யா மேனன் வீடு, நிறைய நடிகர் வீடுகள் எல்லாம் அங்கே தான் இருக்குது. சரிங்களா? நிறைய பேர். அப்புறம் சின்ன திரை யூனியன் இருக்குது. சாலிகிராம் விஜய் விஜயராகவபுரத்தில் பார்த்தீங்கன்னா டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் இருக்குது. டப்பிங் பேசுகிறாங்க, அவங்களோட சங்கமே அங்கே தான் இருக்குது. அப்படியே வரோம்னா ஓகே, சாலிகிராமம் வருது. சாலிகிராமம் ஒரே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு பிடி ராஜன் சோட சாலை வரும், காமராஜர் நகர் ச காமராஜர் சாலை வரும். அதுலேருந்து லெஃப்ட்டு திரும்பினோம்னா லாரி யூனியன் இருக்குது. சினிமாவில் மொத்த ஷூட்டிங் எடுத்து போகிறாங்களுங்க சாலிகிராமம் ஃபுல்லாக. சரிங்க, சினிமா என்ன கோயம்பேட்டெல்லாம் பார்த்தாச்சு. சாலிகிராமம் வர வடபழனி வரோம். லெஃப்ட்டு திரும்பி கொஞ்சம் தூரம் எம்எம்டி காலனி. சரிங்களா? சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இனி வடபழனிலேருந்து வரோம். இனி பார்த்தீங்கன்னா வடபழனி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகிறோம். ஃப்ரிட்ஜு வரும். சரிங்களா? ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போய்க்கலாம். மெட்ரோ விஆர் மால்னு ஷாப்பிங் மால் இருக்குது. ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் திருமங்கலம். சரிங்களா? திருமங்கலம் திருமங்கலத்துலேருந்து லெஃப்ட்டு தான் ஏறுறோம். லெஃப்ட்டு என்ன முகப்பேர் ஈஸ்ட் வெஸ்ட்டு பெரிய ஏரியா. அண்ணா நகர் மாதிரி முகப்பேர் ஈஸ்ட் வெஸ்ட் பெரிய ஏரியா. சரிங்களா? முகப்பேர் ஈஸ்ட் வெஸ்ட்டு அப்படியே போனால் அம்பத்தூர், ஐயப்பாக்கம், ஆவடி. சரிங்களா? அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் வேப்பம்பட்டு, பட்டாபிராம் இந்து காலேஜ்னு சொல்லுவாங்க பட்டாபிராம், வேப்பம்பட்டு, கூடவாக்கம், திருவள்ளூர் அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்படியே வரணுமா? இப்படியே வந்தோம்னா வேப்பம்பட்டுலேருந்து ஒரே ரைட்டில் ஏறினோம்னா திருமணம்னு ஒரு ஊர் இருக்குது. சரிங்களா? சூப்பராக ஊர் பேர் திருமணம். தொப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது, மாம்பழம் ஃபேமஸ்ஸு. அப்படியே இருந்து வந்துட்டு வே வேப்பம்பட்டுலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் ரைட்டில் ஏறினோம்னா பாக்கம் ஏரியா செம்மையாக இருக்குது. வில்லேஜ் மாதிரி அப்படியே ஏற்காடு பயங்கரமாக இருக்குது. சரிங்களா? அப்படியே வரோம் நம்ம வந்துட்டு ஆவடி மார்க்கெட்டு, ஆவடி வந்துடுறோம். அப்போ அப்படி திரும்பி போகிறது திரும்பி வந்து திருமுல்லை வாயல், ஆவடிக்கு தாண்டி திருமுல்லை வாயலுக்கு அப்படியே வரோம். மார்க்கெட்டுக்கு மார்க்கெட் ரோடு ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போனால் பருத்திப்பட்டு வரும். செம்மையாக இருக்குது ஏரியா பருத்திப்பட்டு. பருத்திப்பட்டு வரோம். பருத்திப்பட்டுலேருந்துட்டு ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போ பிரிட்ஜில் ஏறக்கூடாது. ஏறி இறங்கினோம்னா அது பூந்தமல்லி வந்துடும். அது வேண்டாம், பார்த்தாச்சு ஆல்ரெடி. அது கிராமம் தான் நிறைய இருக்குது. இப்படி திரும்பினோம் திருவேற்காடு. அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட கிராமம், சிபிஎஸ்சி ஸ்கூலு, ஏகப்பட்ட கிராமங்களால் சூப்பராக இருக்குது. திருவேற்காடு கோயில் வேறு லெவலில் இருக்குது. ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு உள்ள ரைட் ஏறினோம்னா நீ பிஹெச் ரோடு, அந்த வானகரம் எல்லாம் அந்த அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போவோம். ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு நம்ம வந்துட்டு என்ன ஒரு ஏரியா பார்க்கல, எது பாடி, பாடியும் கொரட்டூர் மிஸ் ஆகிடுச்சு. அம்பத்தூர், ஆவடி அம்பத்தூர் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் பாடி வரும், சரிங்களா? அதுக்குள்ளேருந்து ஒரு லெஃப்ட்டு போகும் கொரட்டூர், சரிங்களா? அவ்வளோதான், ரெண்டு ஏரியா தான் மிஸ் ஆகிருக்குது. பூந்தமல்லியில் வந்து தண்டலம், தண்டலம்னு ஒரு ஊர் இருக்குது. தண்டலம்னு ஒரு ஊர், திருமழிசை கொஞ்சம் தள்ளி போகணும், சரிங்களா? இந்த ரெண்டு ஊர் மிஸ்ஸு. அது பூந்தமல்லியிலேருந்து பக்கம், பூந்தமல்லியிலேருந்து பக்கம் தண்டலமும் திருமழிசையும், சரிங்களா? ஆ அம்பத்தூர்லேருந்து பக்கம் என்ன பாடியும் கொரட்டூரும், அவ்வளோதான். பிடிச்சா சார். இந்த இதை இதெல்லாம் மேப் பார்த்து ஒருத்தருக்கு தெரியலன்னு சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஒரு மார்க்கெட்டிங்கில் வேலை இருந்தால் அது இப்படி தான் சொல்ல முடியுமா? இந்த ஒரு மாதிரி ரூட்டு போகணும்னு சொல்ல முடியுமா? ஒரு கம்பெனியில் வேலைக்கு ஜாயின் பண்ணால் இதெல்லாம் சொல்ல முடியுமா? மேப் பார்த்து பசங்கள்கிட்ட சொன்னால் நாங்கள் மேப் பார்த்து போய்க்கிறோம், நாங்கள் மேப் பார்த்து போய்க்கிறோம்னா எப்படி மேப் பார்த்து போவீங்க? ஒரு டெலிவரி பர்ச்சேஸ் பண்ணுறதுனால ஒரு போஸ்ட் மாஸ்டர் கேளுங்க, எல்லாம் தெரியும். இல்லை தெரிஞ்சுக்கோணும், மனக்கணக்காக இருக்கணும், சொல்ல தெரியணும், கேட்டால் சொல்லணும், கேட்டால் சொல்லாட்டி பரவாயில்ல போக தெரியணும், ஒரு அட்ரஸ் கொடுத்தா போக தெரியணும். இதெல்லாம் இருக்குது சிஸ்டமேட்டிக், சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.